KOTRAKUDAI நேயர்களுக்கு சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் பார்க்க போவது எம்ஜிஆர் ஒருவரை என்னுடைய முகத்திலே இனிமேல் விழிக்காதீர்கள் என்று அலைபேசியிலே சொல்லிவிட்டு வைத்து விட்டார். யாரை சொன்னார், எப்போது சொன்னார், எதற்காக சொன்னார், இதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்திரா காந்திக்கும் எம்ஜிஆருக்கும் உறவு சரியில்லாத நேரம் ஒன்று இருந்தது. இப்போ இங்கே இந்திரா காந்தி வந்து தஞ்சையிலே பாராளுமன்ற தொகுதியிலே நிற்க வேண்டும் என்று சொல்லுகிறார். முதலில் எம்ஜிஆர் சரி என்று சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு பிரதமர் மொரார்ஜி தேசாய் ஏதோ சொல்ல இங்கே இல்லை, பாதுகாப்பு சரியில்லை என்று சொல்லி மறுத்து விடுகிறார். ஆனால் அங்கே இருந்து இந்திரா காங்கிரஸ் வேட்பாளரை அவர் சிங்காரவேலுவை அவர் ஆதரித்தார். இந்திரா காந்திக்கு அது ஒரு கடுமையான கோபமாக போய்விட்டது. எம்ஜிஆர் நம்மை நம்பி ஏமாற்றி விட்டாரே என்று சொல்லி அவருக்கு கொஞ்சம் கோபமாக இருந்து, அதுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் திமுகவோடு கூட்டு வைத்து ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றார்கள். அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலிலே 3 மாதத்திலேயே நடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே எம்ஜிஆர் அவர்களை வென்று ஒரு தனியார் இங்கே ஒரு ஆட்சியையும் அவர் அமைத்து விட்டார். மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைச்சிட்டார். இந்த நேரத்தில் எப்படியும் இந்த இந்திரா காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து பிரிக்க வேண்டும் அப்படின்னு எம்ஜிஆர் நினைக்கிறார். அந்த முடிவில் இந்திரா காந்தியை தன்னுடைய கட்சிக்கு கூட்டணிகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைக்கின்ற பொழுது தான் பல முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதிலே ஒரு முயற்சியாக தஞ்சையிலே தமிழ் பல்கலைக்கழகம் திறக்கப்படுகிறது. இந்த பல்கலைக்கழக திறப்பு விழாவிற்கு இந்திரா காந்தி அழைக்கிறார். அதற்கு அவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அங்கே வெங்கட்ராமன் மற்றவர்களெல்லாம் வைத்து அவர்களை ஒத்துக்கொள்ள வைக்கிறார். இந்திரா காந்தி அவர்களும் பல்கலைக்கழக திறப்பு விழாவுக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்து இருக்கும்போது அங்கக்குள்ளே பல நிகழ்ச்சிகள் அங்கே நிறையா உள்ளே நடக்குது. அப்போ அங்கே வந்து ஒரு கவியரங்கம் நடக்குது. அந்த கவியரங்கத்தில் வந்து புலவர் புலமைப்பித்தன் கவிதை பாடுறார். அவர் கவிதை பாடும்போது புலமைப்பித்தனை பொறுத்த வரைக்கும் ஈழத்தமிழர்களின் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்திருந்தவர், அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர். பிரபாகரனை பல நாட்கள் தன்னுடைய வீட்டிலே வைத்திருந்தவர். இன்னும் எம்ஜிஆருக்கு பிரபாகரனை அறிமுகப்படுத்தியதே புலவர் புலமைப்பித்தன். அவர் கடைசி வரை ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரு புலவர். அவர் அங்கே ஒரு கவிதையை பாடுறார். அவருடைய நிலைமை விளக்கி அங்கே ஒரு கவிதையை பாடுறாரு. சஞ்சயினை இழந்துவிட்ட புத்திர சோக சஞ்சலத்தை உணர்ந்தவள் நீ. சஞ்சய் காந்தியை இழந்ததுனால அவருடைய ஒரு மகனுடைய இழப்புனால என்ன அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. தவிக்கும் எங்கள் பஞ்சைகளை பராரிகளை ஏறெடுத்து பார்க்காமல் இருப்பதென்ன முறையோ. இலங்கையிலேருந்து இங்கே வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களை நீங்கள் இன்னும் ஏறெடுத்து பார்க்காமல் இருக்கீங்களே, இது முறையா அப்படின்னு கேட்டு, அம்மா கொஞ்சம் நீ மனது வைத்து முறைத்து பார்த்தால் கொழும்புக்கு கொழுப்படங்கும். நீ கொஞ்சம் முறைத்து பார்த்தால் கொழும்புக்கு கொழுப்படங்கும். இல்லை என்றால் வஞ்சனை நீ செய்கின்றாய் என என் மனம் சொல்லாதா? நீ இந்த மாதிரி நீ வந்து வஞ்சனை செய்கிறேன்னு சொல்ல வாய் மறுக்கும். என்னுடைய வாய் வேணால் மறுக்கும் நீ வஞ்சனை செய்கிறேன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் என் மனம் சொல்லாதா? என் மனசு அதை நினச்சிக்கிட்டே இருக்கும் என்று சொல்லி ஒரு கவிதையை அங்கே பெரிய கவிதையாக இந்த மாதிரி தான் சுருக்கம் இந்த கவிதையை பாடிவிடுகிறார்.
இது அன்றைக்கி சாயங்காலம் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே பின்னாடி எம்ஜிஆர்கிட்ட போய் ஒருத்தர் போய், நிறைய பேர் அங்கங்கே நிறைய பற்ற வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை நான் அவரை கட் பண்ணி விட்டு நாம் போய் அங்கே நெருங்கிக்கிறோம். அப்படி எம்ஜிஆருக்கும் புலமை பித்தனுக்கும் ஒரு நெருக்கமான உறவு. ஆக புலமை பித்தனை கட் பண்ணி விடுறது என்னன்னு இந்த ஒரு கவிதை கிடச்சிருச்சு, இதை இந்திரா காந்தியை தாக்கி இவர் கவிதை பாடி நான் எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லிடுவோன்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட வர்றாரு ஒருத்தர். அவர்கிட்ட சொல்றாரு, ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு விஷயம் தெரியுமா, இவ்வளவு சிரமப்பட்டு நீங்கள் இந்த கூட்டம் உருவாக்கணும்னு அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அப்படிப்பட்ட நேரத்தில் புலமை பித்தன் ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகளை சொல்லி கவிதை பாடிட்டார், இது அந்த அம்மாவுக்கு தெரியும் போது என்ன ஆகும், இப்படியெல்லாம் புலமை பித்தன் செய்யலாமா அப்படின்னு அங்கே எம்ஜிஆர்கிட்ட சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்துடுது. உடனே காலை 6 மணிக்கு ஃபோன் எடுக்கிறாரு புலமை பித்தனுக்கு. இனிமேல் என் முகத்திலே விழிக்காதீர்கள் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. புலமை பித்தன் பார்க்குறாரு, என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டாரே, ஓ ஒருவேளை நேற்று ஏதோ நடந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கடிதத்தை எடுக்கிறாரு. கடுமையாக எம்ஜிஆருக்கு திட்டி ஒரு கடிதத்தை எழுதி அஞ்சலில் அனுப்பிடுறாரு. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், புலமை பித்தன் ஒரு பொதுவான விஷயத்திலே எனக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த காலத்திலும் ஒத்து போனதே இல்லை. அவர் ஒன்று சொல்லுவார், நான் ஒன்று சொல்லுவேன், ஆனால் எங்களுடைய உறவுகள் இதனால் அற்றுப்போனதும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே நாங்கள் வேறு கருத்துக்களை சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு நேரம் வரலங்கும்போது எங்கேயோ புலவரை காணோம், உன்னை புலவரை கூப்பிடுங்கய்யா அப்படின்னு சொல்லிடுவார். கடைசி வரை எம்ஜிஆர் இறக்கும் வரை புலமை பித்தனோடு நட்பாக இருந்தார். அவருக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தார். அவரை உயர்த்தியும் அழகு பார்த்தார். ஆனால் இடையில இடையில ரெண்டு பேருக்கும் சண்டையும் வரும், அது வேறு. ஏன்னா அதை வந்து அவங்க புரிஞ்சு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட காரணத்தால், அந்த கருத்து ஒத்துப்போகாத காரணத்தினாலே சண்டை போட்டிருக்கிறார்கள். அதனால் அன்றைக்கு அவர் அந்த வார்த்தையை சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு அவர்கள் இருவருமே பல முறை சண்டையும் போடுவாங்க, ஆனால் சேர்ந்து கொள்வார்கள் என்று சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.